6 மாதமாகவே அந்த படம் எப்போ வரும் எப்போ வருங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு சூர்யா ரசிகர்களுக்கு மட்டுமில்லை, பொதுமக்களுக்கும் இருந்துச்சு. ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்த ஒரு படம், அதில் ஒரு 10% கூட நிறைவேறாமல் போயிடுச்சுங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வருத்தம்.
Okay.
இதை சொல்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா எந்த படம் வெளிவந்தாலும் அது வந்து ஓரளவுக்கு அது ஒரேடியாக ஹிட் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரேடியாக ஃப்ளாப் ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஆவரேஜாக போனால் கூட அந்த தயாரிப்பாளர் தப்பி பொழைச்சி இன்னொரு படம் பண்ணிவிடுவார். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அமரன் கலெக்ஷன்லாம் பெரிய கலெக்ஷனுங்க.
Okay. Okay.
அது எட்டுச்சுன்னா சூப்பர் படம், மிகப்பெரிய ஹிட்டு படம், கிட்டயே அது நெருங்காது.
Okay.
இவங்க என்ன பண்ணுறாங்க, மாற்றி மாற்றி இவங்க சொந்தக்கார நிறுவனங்களுக்கே படம் பண்ணுறாங்க. அப்போ வர்றவங்கெல்லாம் நல்லா பெரிய ஜால்ராவோட வருவாங்க. சார் இது மாதிரி ஒரு படம் உங்களுக்கு வாழ்க்கையிலே கிடைக்காது சார் அப்படின்ட்டு வருவாங்க. அதை நீங்கள் பெருமளவு மனசு நம்பும். ஹரிக்கிட்ட போய் நீங்கள் கதை கேட்டிங்கன்னா, நீ தானே ஹீரோ, நீ மட்டும் கேளு, நீ எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் கூப்பிட்டு வர.
ம்.
ஸோ அங்கெல்லாம் சூர்யா ஜெயிக்கிறார்.
Bharat Institute of Higher Education and Research.
Accord voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரூபன். இன்று நம்மளோட இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் அந்தணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கங்குவான் படம் நேற்றுக்கு வெளிவந்தது. ஸோ அந்த படம் எப்படி இருக்கு, உங்களோட ரிவ்யூவா எப்படி சார் சொல்லலாம்?
அந்த படம் எப்படி இருக்குன்னு சோசியல் மீடியாவில் ஆல்மோஸ்ட் எல்லாருமே சொல்லிட்டாங்க.
ஓகே.
பட் பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு அந்த படத்துக்கு.
ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாகவே அந்த படம் எப்போ வரும் எப்போ வருங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு சூர்யா ரசிகர்களுக்கு மட்டுமில்லை, பொதுமக்களுக்கும் இருந்துச்சு. ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்த ஒரு படம், அதில் ஒரு 10% கூட நிறைவேறாமல் போயிடுச்சுங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வருத்தம்.
ஓகே.
கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் டிசாஸ்டர்னு சொல்கிற அளவுக்கு சூழல் மாறி இருக்கு. இதை சொல்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா எந்த படம் வெளிவந்தாலும் அது வந்து ஓரளவுக்கு அது ஒரேடியாக ஹிட் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரேடியாக ஃப்ளாப் ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஆவரேஜாக போனால் கூட அந்த தயாரிப்பாளர் தப்பி பொழைச்சி இன்னொரு படம் பண்ணிவிடுவார். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம்.
Okay.
சூர்யாவினுடைய உதவி இல்லாமல் அந்த படம் ரிலீஸே ஆகலை. கிட்டத்தட்ட ஒரு 35 கோடி ரூபா முதல்ல அவர் கொடுக்க முன் வந்திருக்கிறாரு. அப்புறம் ஒரு 40 கோடி ரூபா அதில் இன்வால்வ் ஆகியிருக்கிறாரு.
Okay.
கிட்டத்தட்ட ஒரு 75 கோடி ரூபா அவர் இன்வால்வ் ஆகி வெளியில் வந்த படம் இது.
Okay.
கடைசியில் பார்த்திங்கன்னா முதல் நாள் வசூலே ரொம்ப இப்போ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு குறைவாக போயிடுச்சு.
Okay.
அதான் அவங்க வந்து ஏன் இப்படி ஒரு படத்தை எடுத்தாங்கங்கிற டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்குது.
சார், இந்த படம் வந்து இப்போ விஜய் அவர்களும் இல்லை, அஜித் அவர்களும் பெருசாக படங்கள் நடிக்கலை. அடுத்து சூர்யா இருக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னார். அமரன் படம் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் படம், அந்த கலெக்ஷனாவது இந்த படம் எட்டுமான்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அமரன் கலெக்ஷன்லாம் பெரிய கலெக்ஷனுங்க.
ஓகே.
அது எட்டுச்சுன்னா சூப்பர் படம், மிகப்பெரிய ஹிட்டு படம் அது.
ஓகே. ம்.
அதெல்லாம் கிட்டயே அது நெருங்காது. ஸோ அது மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
ரெண்டாவது, முதல் நாள் படங்கள் விழும், முதல் நாள் ஓடும், ரெண்டாவது நாள்லேருந்து படங்கள் டவுன் ஆகும்.
ம்.
ஆனால் இது முதல் ஷோவில் ஓடின படம் ரெண்டாவது ஷோலேருந்தே டவுன் ஆயிடுச்சு.
ம். ஓகே.
அது ஈவினிங் ஷோக்கெல்லாம் பல இடங்களில் காலி ஆயிடுச்சு.
ஓகே.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த FDFSன்னு ஒரு முறை இப்போ வந்துருச்சு.
ம்.
நீங்கள் எல்லா யூடியூப் சேனல்லையும் இந்த FDFS வருது. அதற்கப்புறம் தொலைக்காட்சிகளே இன்றைக்கி வந்து அதுக்குள்ளே வந்துட்டாங்க.
ம். ம்.
வந்து இவங்க போடுற ரிவ்யூ வந்து மக்கள் நம்புகிறாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக ஒரு யூடியூப் சேனலோ அல்லது ஒரு புகழ்பெற்ற ஒரு ரிவ்யூவரோ சொன்னால் கூட ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குமோ, நல்லா இருக்குன்னு சொன்னால் பணம் வாங்கிட்டாருன்னு சொல்லுவாங்க, நல்லா இல்லைன்னா பணம் வாங்கலை போல இருக்குது அதனால் சொல்கிறான் போல இருக்குன்னு நினைப்பாங்க.
ம். ஆமா. <laughs> ம்.
பட் இந்த பொதுமக்கள் சொல்கிற கருத்துங்கிறது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது தானே.
ஓகே.
அவங்களுக்கு வந்து எந்த உள்நோக்கமும் அதில் இருக்க போகிறதில்ல. அப்போ இந்த பொதுமக்கள் பேசுகிறத மக்கள் நம்புகிறாங்க.
ஓகே.
அப்போ FDFS வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் அந்த படத்தில் பண்ணியிருக்கு. அதனுடைய விளைவு தான் நீங்கள் ரெண்டாவது ஷோ அதுக்கப்புறம் மூணாவது ஷோலாம் அப்படியே மடமடன்னு இறங்கி.
படம் வெளிவந்து படம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துக்குள்ள இன்னொரு கேரக்டர் ஒருத்தர் கார்த்தி அவர்களை வந்து படத்துல இருந்தது வந்து தேவையாப்பட்டதா சார்? அதுவும் இல்லாம வந்து இந்த படத்துல கார்த்தி அவர்களை நடிக்கவே வச்சிருக்க தேவையில்ல. சூர்யா அவர்கள் வந்து இன்னும் நம்மளை வந்து அஜித்தாவோ விஜயாகவோ நினைச்சிட்டாங்க, அந்த மாதிரிலாம் பேச்சுக்கள் அடிபடுது. அது வந்து எந்த விதத்துல எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அஜித்தாவோ விஜயாவோ சூர்யா நினைக்கக்கூடாதுன்னெலாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
ஏன்னா எல்லாமே சமகால ஹீரோக்கள் தான்.
ஓகே.
வேணா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாமே தவிர ஏறத்தாழ இவங்க எல்லாமே வந்து சமகால ஹீரோக்கள் தான்.
Okay.
அவர் அஜித் ஆகணும்னு நினைக்கிறதோ அல்லது விஜய் ஆகணும்னு நினைக்கிறதோ ஒரு பெரிய பேராசையெல்லாம் கிடையாது. நினச்சா அவரால் ஆகவும் முடிஞ்சிடும்.
ஓகே.
அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவர் வந்து கதை தேர்வில் ஒரு மிகப்பெரிய குளறுபடி இருக்குது, அல்லது வந்து அவருடைய குடும்ப நிறுவனங்களை விட்டு அவர் வெளியில் வரமாட்டேங்கிறார். இப்போ எப்போவுமே வந்து நாம் நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிற கூட்டத்தையே பக்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது.
Okay.
யார் ஒருவர் நீங்கள் வெளியாட்கள் உள்ளே வந்து உங்களுக்கு இதுதான் சார் சரி அப்படின்னு தீர்மானமாக ஒரு முடிவு எடுக்கிறாங்களோ அவங்கள நம்பி நீங்கள் போகணும். அப்போ தான் அவங்களால ஒரு கரெக்டான ப்ராஜெக்டை உங்களுக்கு கொடுக்க முடியும்.
Okay.
இவங்க என்ன பண்ணுறாங்க, மாற்றி மாற்றி இவங்க சொந்தக்கார நிறுவனங்களுக்கே படம் பண்ணுறாங்க. அப்போ வர்றவங்கெல்லாம் நல்லா பெரிய ஜால்ராவோட வருவாங்க. சார் இது மாதிரி ஒரு படம் உங்களுக்கு வாழ்க்கையிலே கிடைக்காது சார் அப்படின்ட்டு வருவாங்க. அதை நீங்கள் பெருமளவு மனசு நம்பும்.
ஓகே.
ஸோ அதனால் வர்ற விளைவு தான். அவர் அஜித்தாவோ விஜயாவோ மாறக்கூடாதுன்னா ஒன்றும் கிடையாது. நினச்சா ஈஸியாக மாறிடலாம்.
Okay.
நான் அந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து ஏன் கார்த்தி அப்படின்னு கேட்டீங்க.
Karthi, ஆமா sir.
இந்த படத்தை பொறுத்தளவுக்கு பார்ட் 2ன்னு அவங்க வந்து பிளான் பண்ணிட்டாங்க ஏற்கனவே.
ஓகே.
கங்குவா படத்தினுடைய முதல் பகுதி ஒரு இடத்துல நிற்கிது. அந்த இடத்துலேருந்து கார்த்திக்கும் சூர்யாவுக்குமான ரைவல் ஸ்டார்ட் ஆகுது.
Okay.
So அதுதான் அவங்க முடிவு பண்ணது. முழுக்க முழுக்க வில்லனாகவே கார்த்தி நடிக்கிறாரு அப்படிங்கிறது தான் அவங்க முதல்ல பிளான் பண்ணது.
Okay.
இப்போ இந்த படம் கொடுத்த ரிசல்ட்டு, இந்த படம் ஏற்படுத்திய நஷ்டம், இதெல்லாம் பார்க்கும்பொழுது பார்ட் 2க்கு வந்து இவங்க போகவே மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன்.
Okay.
ஒருவேளை இப்படி இந்த படத்தின் பார்ட் 2 எடுத்தாங்கன்னா அது வியாபாரத்தில் பெருசாக பெரிய அளவுக்கு ரீச் ஆகாது.
Okay.
அதனாலேயே எடுப்பது கஷ்டம்.
சார், சூர்யா அவர்களோட சர்க்கிளுக்கு காரணம் வந்து ஞானவேல் ராஜா ஒரு காரணம் அப்படின்ற ஒரு விஷயமும் வைரலா போயிட்டு இருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதை நான் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு தயாரிப்பாளர் எப்படி காரணமாக முடியும்?
ம். ம்.
இப்போ என் லைஃபு, நான் கதை கேட்குறேன், நான் இயக்குனர் தேர்வு பண்ணுறேங்கிறது என்னுடைய முடிவு.
ஓகே.
அவர் ஒரு தயாரிப்பாளர், பணம் தான் அவர் போடுறார்.
ம்.
முடிவெடுக்கிறதெல்லாம் சூர்யாவும் அவர் யாரை நம்புகிறாரோ அந்த டைரக்டர் தானே. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு தயாரிப்பாளர் நம்ம குறை சொல்ல முடியும்?
ஓகே.
இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் அவர் மீது சொல்கிற குறை என்னவாக இருக்கும்னா, இந்த படத்தை ஓவராக பில்டப் பண்ணிட்டாரு, 1000 கோடி 2000 கோடின்னு வாயிலுக்கு வந்ததெல்லாம் சொல்லிவிட்டாருங்கிறது தான் இதில் இருக்கிற பிரச்சனை.
ஓகே.
இன்னொன்று வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் இந்த கூப்பனை நீங்கள் வச்சுக்கிங்க, இந்த படத்தினுடைய சக்ஸஸ் மீட்டுக்கு இதே கூப்பனோட வாங்கன்னு அவர் சொன்னதெல்லாம் நீங்கள் பெரிய ட்ரோலாக மாறி இருக்கு.
ஓகே. ம்.
அப்போ அந்த வாய் பேச்சுக்கு வேணால் நீங்கள் அவரை குறை சொல்லலாமே தவிர சூர்யாவினுடைய எதிர்காலத்தையே கெடுத்தது ஞானவேல் ராஜா தான்னா அது ஒத்துக்க முடியாது.
ம். Okay sir. Sir, இப்ப சிறுத்தை சிவா அவர்களோட இயக்கத்துல வந்து நெறைய பெரிய பிரம்மாண்டமான படைப்புகள்லாம் குடுத்திருக்காரு. ரஜினி வச்சு பண்ணியிருக்காரு. அஜித் அவர்கள வச்சு பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட படங்கள் நெறைய வந்து தோல்விய அடைஞ்சிருக்கு. இருந்தாலும் அவர்கள வந்து நடிகர்கள் வந்து எதனால சார் நம்புறாங்க? நம்பி வந்துகிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து படங்கள் வந்து இது பண்றாங்க.
பேசிக்கலாக அவர் நல்ல மனுஷன், அது ஒன்று இருக்குது. இப்போ இங்கே வந்து ஒரு ஹீரோ ஒரு இயக்குனரை தேர்வு செய்யும் பொழுது அவர் நமக்கு வசதியானவராக இருப்பாரான்னு முதல்ல பார்ப்பாங்க. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஹலோ மிஸ்டர் அப்படி திரும்புங்க அப்படின்னாங்கன்னா கோபம் வந்துடும் அவங்களுக்கு.
ஓகே. ம்.
அப்போ அப்படிப்பட்ட இயக்குனரும் ஒரு திமிர் பிடிச்ச இயக்குனரும் நமக்கு வரக்கூடாது.
ம்.
அதே நேரத்தில் ரொம்ப நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டு சார் சூப்பர் சார், ஆகா சார், இது வச்சுருவோம் சார், அது வச்சுருவோம் சார்னு சொன்னால் அந்த படம் விளங்காது. அப்போ அந்த டைரக்டரும் வேண்டாம்.
ம். ம்.
ஓரளவுக்கு நியாயமாக மற்றவர்களை மதிக்கக்கூடிய இடத்துல ஒரு டைரக்டரு, ரொம்ப பொலைட்டாக டீல் பண்ணுற ஒரு டைரக்டர்னால் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ அப்படி தான் வந்து சிறுத்தை சிவா எல்லாரையும் கவர்கிறாருங்கிறது ஒரு பக்கம்.
ஓகே.
இன்னொரு பக்கம் வந்து ஒரேடி அவர் ஃப்ளாப்பு கொடுக்குறாருன்னா இல்லை.
ம்.
நீங்கள் அவருடைய வீரம் படம் மிகப்பெரிய ஹிட்டு, சிறுத்தை படம் மிகப்பெரிய ஹிட்டு, விஸ்வாசம் மிகப்பெரிய ஹிட்டு.
ஆமா. ஆமா. ம்.
அப்போ ஒரு ஹிட்டு படம் இயக்குனராக தானே நீங்கள் அவரை கன்சிடர் பண்ண முடியும்.
ஓகே. அதுக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து அண்ணாத்த அந்த மாரி படங்கள்லாம் வந்து
யார் எந்த டைரக்டர் தொடர்ந்து ஹிட்டே கொடுத்துருக்காங்க சொல்லுங்கள்?
ம்.
வெற்றிமாறன் மாதிரி யாரோ ஒருத்தர் அவருடைய பிகினிங்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் தொடர்ந்து வெற்றிகளை மட்டுமே கொடுக்குற இயக்குனராக இருக்காங்க.
ம்.
பாக்கி எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வெற்றி இருக்கும், ஒரு லோ இருக்கும், ஒரு ஹைட் இருக்கும், ஒரு லோ இருக்கும், இது இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அது மாதிரி தான் நம்ம சிறுத்தை சிவாவை எடுத்துக்கணுமே தவிர, ஆனால் இன்றைக்கி வந்து இந்த இளைஞர்களுடைய டேஸ்ட் மாறி இருக்குது.
ஓகே. ஓகே.
நம்ம ரீல்ஸ் யுகத்தில் இருக்கோம்.
ம்.
எதை சொன்னாலும் நீ 2 நிமிஷத்தில் சொல்லுன்றான்.
ஆமா.
ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு வளவளன்னு ஒரு காட்சியை சொல்கிறதோ வளவளன்னு வசனங்களை பேசுகிறதோ அவனுக்கு பிடிக்காது.
ம். ஓகே.
அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களை மாற்றிக்கணும்.
ம்.
இந்த மாதிரி இயக்குநர்களை கிரிஞ்சி இயக்குனர்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே.
ஸோ அப்படிப்பட்ட சூழலில் சிவா வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டாரான்னா இல்லை.
ம்.
ஸோ இந்த படம் வந்து அந்த கேட்டகரி படமாக போய் மாறிடுச்சு. ஸோ அது எல்லாமே சேர்ந்து அவர் மீது ஒரு வெறுப்பை உருவாக்கியிருக்கு.
ஓகே.
பட்டு பக்கத்துலேயே அஜித் இருக்கார், ஆபத் பாந்தவான் அவர் தான்.
ஆமா.
சிறுத்தை சிவாவும் அஜித்தும் அவ்வளோ நெருக்கமான நண்பர்கள்.
ஆமா.
இப்போ சிவாவுக்கு ஒரு செட்பேக்குன்னா அஜித் நிச்சயமாக வந்து விட மாட்டார்.
ம்.
நீ வா, நான் உனக்கு படம் தரேன், நீ என்னை வச்சு ஜெயிச்சுக்கோ, மறுபடியும் ஒரு ரவுண்டு வா அப்படின்ட்டு அஜித் வருவார்.
ம். ஓகே.
அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஓகேங்க சார். சார், இப்போ இந்த கதைக்களம் வந்து சரியில்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது. எதனாலன்னு பார்த்தீங்க, விமர்சனமும் வெளிவந்துட்டு இருக்கு. என்ஜிகே படத்தில் ஆல்ரெடி சூர்யா அவர்கள் வந்து அந்த கதையில வந்து உள்ள வந்ததாகவும், அதில் வந்து நிறைய அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து நிறைய சஜஷன் சொல்லி சொல்லி மாறி மாறி அந்த படம் ஃப்ளாப் ஆனதுக்கே சூர்யா அவர்களோட குடும்பம் அந்த கதையை வந்து டிஸ்கஸ் பண்ணது தான் காரணமா, இதுக்கும் அதுதான் காரணமா இருக்கும் அப்படின்ற மாதிரி வெளி வந்திருக்கு. நிறைய செய்திகள், நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
இல்லை, இருக்கும். ஆக்சுவலாக வந்து சூர்யாவை பொறுத்தளவுக்கு அவர் கதை கேட்கிற விதம்ங்கிறது வேறு.
ம்.
இப்போ அவர் மட்டும் கதை கேட்டு முடிவெடுக்க மாட்டார்.
ம்.
இப்போ அவருன்னு ஒரு நண்பர்கள் வட்டாரம் ஒன்று இருக்கும் அவருக்குன்னு.
ம்.
அவங்க எல்லாரையும் உட்கார வச்சு அந்த கதையை சொல்ல சொல்லுவார்.
ஓகே.
அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்களோ அதில் என்ன நல்லா சரி பண்ண முடியுமோ அதை சொல்லி டைரக்டர் சொல்லி இதை கொஞ்சம் மாற்றுங்களாம்பார். அதற்கப்புறம் சினிமாவுக்கு தொடர்பே இல்லாத ஒரு கூட்டம் அவர் வச்சுருக்காரு.
ஓகே.
அவங்கள வர சொல்லி அவங்களுக்கும் கதை சொல்ல சொல்லுவார்.
ம்.
ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. பட் சில இயக்குநர்களை அவர் நம்பியிருக்கார். இப்போ ஹரியெல்லாம் அந்த மாதிரி சொல்ல மாட்டார்.
ம். ஓகே.
இப்போ ஹரிக்கிட்ட போய் நீங்கள் கதை கேட்டிங்கன்னா, நீ தானே ஹீரோ, நீ மட்டும் கேளு, நீ எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் கூப்பிட்டு வரம்பார்.
ம். ம். ம்.
ஸோ அங்கெல்லாம் சூர்யா ஜெயிக்கிறார். எல்லா படமும் ஜெயிக்குதாங்கிறது வேறு.
ஓகே.
ஆனால் சூர்யாவுக்கு மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்தவரில் ஹரி ரொம்ப முக்கியமானவராக இருக்கார்.
ஆமா. ஆமா.
கௌதமன்ட்ட நீங்கள் அது மாதிரி பண்ண முடியாது.
ம்.
சில இயக்குநர்களை அந்த மாதிரி அவங்க ப்ரெஷர் கொடுக்கும்போது இந்த கதையினுடைய போக்கு மாறுது. அது ஓரளவுக்கு உண்மைதான்.
ஓகே. கங்குவா படத்துல வந்து படம் ஸ்டோரி வைஸ் ஒரு பக்கம் இருந்தாலும், சூர்யா ஆக்டிங் ஒரு பக்கம் இருந்தாலும், மியூசிக் எப்படி சார் வந்திருக்கு அந்த படத்துல?
மியூசிக் தான் எல்லாரும் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க.
டிஎஸ்பி அவர்கள் மியூசிக். ஏன்னா அந்த ஆடியோ லான்ச்லலாம் பறந்து பறந்து பாட்டு பாடினதா நிறைய இது வந்து.
இல்லை, அதில் படத்தில் ஒரு மெலடி ஒன்று சூப்பராக இருக்குது, ரொம்ப அருமையான மெலடி.
ஓகே.
மற்றபடி பாடலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக பண்ணிட்டார் அவர்.
ஓகே.
பேக்ரவுண்ட் மியூசிக் தான் அடித்து ஒட்டச்சு தியேட்டரையே கிழித்து வர்றவங்க காதையும் பஞ்சர் ஆக்கி அனுப்பிச்சி விட்டுறாரு. அது வந்து பெரிய இரிட்டேஷனாக இருக்குது.
ஓகே. ஓகே. சார், இந்த படத்துல வந்து சிஜி ஒர்க்ஸ்லாம் எப்படி சார் பண்ணியிருக்காங்க? எந்த அளவுக்கு நடந்திருக்கு? ஏன்னா சிவகார்த்திகேயன் அவரோட ஐலாண்ட் படம் வந்து சிஜி ஒர்க்லாம் முழுக்க முழுக்க சென்னையில பண்ணாங்க. அதுக்கெல்லாம் சிஜி ஒர்க் ஒரு ஒரு மாதிரியான ரிவ்யூஸ் வந்து, இந்த படத்துக்கு எப்படி சார் வந்திருக்கு?
இந்த படத்துக்கு வந்து ஒன்றும் பெருசாக ரிவ்யூவில் குறை யாரும் சொல்லலையே.
ஓகே.
நீங்கள் சிஜிலாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப ஒரேடியாக அப்படியே அவ்வளோ பர்ஃபெக்டாக தத்ரூபமாக பண்ணிட்டாங்களான்னா இல்லை.
ஓகே.
இன்னொன்று, இப்போ ரசிகனுடைய பார்வை அந்த பக்கம் போகவே இல்லை.
ம்.
அவன் மேக்ஸிமம் இந்த சத்தத்திலேயே பாதி டென்ஷன் ஆகிட்டான்.
ஓகே.
அதனால் மற்ற எதையுமே அவன் கவனித்த மாதிரியும் தெரியல. ஆளை விட்டால் போதும்டா சாமிங்கிற அளவுக்கு வெளியில் ஒடியாடுறதுல தான் அவன் என்ன இருந்ததே தவிர இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு பார்க்குற அளவுக்கு கூட அந்த படம் இல்லை.
ஓகே.
அதான் பிரச்சனை.
ஓகேங்க சார். சிறப்பான கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.
ஓகே.